வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் டிஆர்பியில் வந்து இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஆர்பி எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பீங்க, part A, part B and paper one. இதுக்கான எக்ஸாம்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இப்போது நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு ஏதாச்சும் அப்ஜெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலிமா கீழே யூஆர்எல் கொடுத்துருக்காங்க, T R B one dot you can apply dot com. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களை அப்ஜெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மதியானம் ரெண்டு மணிக்குள்ளே உங்களை ஆட்சேபனையை நீங்கள் தெரிவிக்கலாம். இப்போ அந்த ஆட்சேபனை தெரிவிக்கணும் அப்படின்னா என்னென்ன வேணும் அப்படின்னா, அதுக்கான விடை குறிப்புகள், அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும், அதுக்கான எவிடன்ஸ் கொடுக்கணும். இந்த எவிடன்ஸ் எல்லாமே எப்படி தான் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்காக தான் இருக்கணும். இதுக்கு இந்த கைட்ஸு, நோட்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதையுமே நீங்கள் வந்து அதுக்கு எவிடெண்ட்டாக கொடுக்கக்கூடாது. ஸோ சேம் திங், இது எதுவுமே தபால் மூலியமாகவோ இல்லை வேறு வெளியோ நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. So if you have apply objections, ஏதாச்சும் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெப்சைட்ஸில் போயிட்டு அந்த கொஷின் நம்பரை நோட் பண்ணிவிட்டு அதுக்கான எவிடன்ஸ்க்கான ஸ்டாண்டர்ட் புக்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான உங்களுக்கான மார்க்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டையும் மறுபடியும் நான் சொல்கிறேன், T R B one dot you can apply dot com. இந்த வெப்சைட்டை போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஆட்சேபனையில் வித் எவிடன்ஸோட உங்களுக்கு ஏதாச்சும் அப் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கான எவிடன்ஸோடு நீங்கள் என்ன பண்ண முடியும், இதை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ இதுக்கான last date thirteenth. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.